S V C Aditya Ram movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் ராம்சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி பத்து முதல்.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
ஆம் ஆத்மி எம்எல்ஏ சுட்டுக் கொலை. பஞ்சாப் மாநிலத்தில் முதல்வர் பகவந்த் மான் தலைமையில் ஆம் ஆத்மி கட்சியின் ஆட்சி நடந்து வருகிறது. அங்குள்ள லூதியானா மேற்கு தொகுதி எம்எல்ஏவாக ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்த குர்பிரீத் கோஹி இருந்தார். இவர் நள்ளிரவில் சுட்டுக் கொல்லப்பட்டார். நள்ளிரவில் துப்பாக்கி குண்டு காயங்களுடன் டிஎம்சி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு கோஹியை பரிசோதித்த டாக்டர்கள் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டுள்ளது. கோஹி துப்பாக்கியால் தன்னை தானே தற்செயலாக சுட்டுக் கொண்டார். தலையில் குண்டு பாய்ந்து இறந்தார் என அவரது குடும்பத்தினர் கூறுகின்றனர். பிரேத பரிசோதனை முடிவில் மரணத்துக்கான காரணம் தெரியவரும். விசாரணை நடக்கிறது என துணை போலீஸ் கமிஷனர் ஜஸ்கரன் சிங் தேஜா கூறினார். குர்பிரீத் கோஹி இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆம் ஆத்மி கட்சியில் சேர்ந்தார். லூதியானா மேற்கு சட்டசபை தொகுதியில் இரண்டு முறை எம்எல்ஏவாக இருந்த காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பாரத் பூஷன் ஆஷுவை தோற்கடித்து எம்எல்ஏ ஆனார்.
மத்திய அரசே கல்வியை வழிநடத்தும் துணைவேந்தர் மாநாட்டில் கவர்னர் பேச்சு. வேலூர் காட்பாடியில் உள்ள விஐடி பல்கலைக்கழகத்தில் தென் மாநிலங்களின் துணைவேந்தர்கள் பங்கேற்கும் இருநாள் மாநாடு நேற்று துவங்கியது. தமிழகம், ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, புதுச்சேரி மாநிலங்களைச் சேர்ந்த நூற்று இருபது பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் பங்கேற்றனர். மாநாட்டை துவக்கி வைத்து தமிழக கவர்னர் ரவி பேசியதாவது: ஆங்கிலேயர்கள் நம்மை அடிமைப்படுத்தும் முன் அவர்கள் நம் வாழ்க்கை முறை, கல்வி முறை ஆகியவற்றை நன்கு தெரிந்து கொண்டனர். ஹிந்து மதமும் கல்வி முறையும் பண்டைய காலத்தில் சுயசிந்தனை செயலாற்றலுடன் இருந்தது. நம்மை அடிமைப்படுத்திய ஆங்கிலேயர்கள் அடிமை கல்வி முறையான மெக்காலே கல்வி முறையை திணித்தனர். அதைத்தான் நாம் இன்னும் பின்பற்றி வருகிறோம். அவற்றை மாற்றவும் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் புதிய கல்விக் கொள்கை உருவாக்கப்பட்டுள்ளது. இது நல்லொழுக்கத்தையும் முன்னேற்றத்தையும் தரும். கல்வி பண்டைய காலத்தில் அரசர் ஆளுமையின் கீழ் இருந்தது. அதுபோலதான் தற்போது மத்திய ஆளுமையின் கீழ் கல்வி உள்ளது. மாநில அரசு கட்டுப்பாட்டில் இல்லை. மத்திய அரசே கல்வியை வழிநடத்தும். கல்வி, பொருளாதாரம் ஆகியவற்றில் மற்ற நாடுகளை காட்டிலும் நம் நாடு முன்னேற்றம் அடைந்துள்ளது. உலக நாடுகளுக்கு பல திட்டங்களையும் கண்டுபிடிப்புகளையும் வழங்குவதில் இந்தியா முதன்மை நாடாக உள்ளது. ஏஐ, நானோ ரோபோட்டிக்ஸ் போன்றவற்றிலும் இந்தியாவின் வளர்ச்சிக்காக மாணவர்கள் ஆர்வம் காட்ட வேண்டும். பல்கலைக்கழகங்கள் நம் நாட்டில் சுதந்திரமாக செயல்படுகின்றன என கவர்னர் ரவி பேசினார்.
ரூபாய் இருநூறு கோடி அள்ளிய கட்சிகள், திமுக வசூலித்தது இவ்வளவா? முக்கிய ரிப்போர்ட் ரிலீஸ். அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து மாநில கட்சிகளும் ஒவ்வொரு நிதியாண்டிலும் திரட்டிய நன்கொடை விவரங்களை தேர்தல் கமிஷனில் சமர்ப்பிக்க வேண்டும். அவ்வாறு சமர்ப்பிக்கப்பட்ட நன்கொடை விவரங்களை ஏடிஆர் எனப்படும் ஜனநாயக சீர்திருத்தங்களுக்கான சங்கம் என்ற தன்னார்வ தொண்டு நிறுவனம் ஆய்வு செய்து அறிக்கை வெளியிட்டு வருகிறது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நிதியாண்டில் மாநில கட்சிகள் பெற்ற நன்கொடை விவரங்கள், யாருக்கு அதிக வசூல், எத்தனை கட்சிகள் முறையாக விவரங்களை தாக்கல் செய்தன என்பது உள்ளிட்ட விவரங்களை ஏடிஆர் வெளியிட்டுள்ளது. மொத்தம் இரண்டாயிரத்து நூற்று பத்தொன்பது பேரிடமிருந்து இருநூற்று பதினாறு புள்ளி ஏழு ஆறு ஐந்து கோடி ரூபாயை இருபத்தி எட்டு கட்சிகள் நன்கொடையாக பெற்றுள்ளன. அதிக நன்கொடை வசூலித்த கட்சிகளின் பட்டியலில் தெலுங்கானாவின் பி எஸ் ஆர் கட்சி முதலிடத்தில் உள்ளது. இக்கட்சிக்கு நூற்று ஐம்பத்து நான்கு புள்ளி பூஜ்ஜியம் மூன்று கோடி ரூபாய் கிடைத்துள்ளது. அடுத்தபடியாக ஒய் எஸ் ஆர் காங்கிரசுக்கு பதினாறு கோடி ரூபாயும் தெலுங்கு தேசம் கட்சிக்கு பதினோரு புள்ளி ஒன்பது இரண்டு கோடி ரூபாயும் கிடைத்துள்ளன. திமுகவுக்கு ஏழு புள்ளி இரண்டு இரண்டு கோடி ரூபாய் நன்கொடை கிடைத்துள்ளது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஏழு புள்ளி ஒன்று மூன்று கோடி ரூபாய் வந்திருக்கிறது. மொத்த பட்டியலில் பி ஆர் எஸ் கட்சிதான் இமாலய நன்கொடையை பெற்றிருக்கிறது. எழுபது சதவீத நன்கொடை அந்த கட்சிக்கு மட்டும் கிடைத்துள்ளது. அடுத்த இடங்களில் முறையே ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ், தெலுங்கு தேசம், திமுக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகள் உள்ளன. மொத்த நன்கொடையில் தொண்ணூறு புள்ளி ஐந்து ஆறு சதவீதம் முதல் ஐந்து கட்சிகளுக்கு கிடைத்துள்ளன. நன்கொடையில் நூற்று அறுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் பெருநிறுவனங்களிடமிருந்தும் நாற்பத்தைந்து கோடி ரூபாய் தனிநபர்களிடமிருந்தும் பெறப்பட்டுள்ளது. டில்லியில் இருந்துதான் அதிகபட்ச நன்கொடை வழங்கப்பட்டுள்ளன. இங்கிருந்து மட்டும் நூற்று ஏழு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. இதற்கு அடுத்தபடியாக தெலுங்கானா மற்றும் ஆந்திரா இடம்பெற்றுள்ளன என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. பல கட்சிகள் தாமதமாக நன்கொடை பட்டியலை சமர்ப்பித்துள்ளன. பல நன்கொடையாளர்களின் பான் எண், முகவரி உள்ளிட்ட விவரங்கள் இடம்பெறவில்லை. இப்படி வெளிப்படைத்தன்மை இல்லாமல் விவரங்களை சமர்ப்பிப்பது கவலை அளிப்பதாகவும் ஏடிஆர் தெரிவித்துள்ளது.
ஈரோடு கிழக்கு தொகுதியை திமுகவுக்கு தந்தது காங்கிரஸ். ஈரோடு கிழக்கு தொகுதி எம்எல்ஏவாக இருந்த ஈ வி கே எஸ் இளங்கோவன் மரணமடைந்ததால் அத்தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. பிப்ரவரி ஐந்தாம் தேதி ஓட்டுப்பதிவு நடைபெறவுள்ளது. மீண்டும் காங்கிரசுக்கு சீட் கிடைக்குமா அல்லது திமுகவை நிற்குமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்தது. காங்கிரஸ் தான் போட்டியிடும் என சொல்லி வந்த மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அத்தொகுதியில் திமுக வேட்பாளர் நிறுத்தப்படுவார் என இப்போது தெரிவித்திருக்கிறார். அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் வரவுள்ள நிலையில் முதல்வர் ஸ்டாலின் முதல் முறையாக கேட்டுக்கொண்டதற்கு இணங்க காங்கிரஸ் தலைமை தமிழக காங்கிரஸ் தீவிர ஆலோசனைக்கு பிறகு ஒருமனதாக உறுதி செய்யப்பட்டதாக அவர் கூறியுள்ளார்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முடிவு எடுக்க திணறும் பாரதிய ஜனதா.
திமுகவை கடுமையாக விமர்சித்து வரும் பாரதிய ஜனதா ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடலாமா அல்லது வேண்டாமா என்ற முடிவை எடுக்க முடியாமல் திணறி வருகிறது. தில்லி மேலிடத்திடம் ஆலோசனை கேட்டு செயல்பட முடிவு செய்துள்ளது. இதுகுறித்து பாரதிய ஜனதா வட்டாரங்கள் கூறியதாவது: திமுக அரசின் தவறுகள், அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டை பாரதிய ஜனதா மாநில தலைவர் அண்ணாமலைதான் தைரியமாக கூறி வருகிறார். சென்னை அண்ணா பல்கலை மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான விவகாரத்தை கண்டித்து அண்ணாமலை நடத்திய தொடர் போராட்டங்களை அடுத்துதான் அரசுக்கு நெருக்கடி ஏற்பட்டது. அதற்கு பின்புதான் அரசுக்கு எதிராக அதிமுகவும் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தது. ஈரோடு கிழக்கு தொகுதி எம்எல்ஏவாக இருந்த காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த இளங்கோவன் மறைவை அடுத்து அடுத்த மாதம் இடைத்தேர்தல் நடக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை பிரதான எதிர்க்கட்சியாக அதிமுக இருந்தாலும் பாரதிய ஜனதாதான் உண்மையான எதிர்க்கட்சி போல் களத்தில் போராடுகிறது. எனவே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிட வேண்டும், இல்லையெனில் பாரதிய ஜனதாவுக்கு தைரியம் கிடையாது என்று திமுகவினர் விமர்சிப்பர் என கட்சி தொண்டர்கள் கருதுகின்றனர். அதே சமயம் ஆளுங்கட்சியான திமுக வாக்காளர்களை கவர அதிக கவனிப்பு செய்யும். அதை பாரதிய ஜனதாவை விட பணபலம், தொண்டர் பலம் அதிகமுள்ள அதிமுகவை எதிர்கொள்ள அச்சப்படும் சூழலில் பாரதிய ஜனதா போட்டியிட வேண்டாம், அடுத்த ஆண்டு நடக்கும் சட்டசபை தேர்தலில் பார்த்துக் கொள்வோம் என்று மூத்த நிர்வாகிகள் பேசி வருகின்றனர். இடைத்தேர்தலில் கட்சியின் முடிவை தெரிந்து கொள்ள மாவட்ட நிர்வாகிகள் மாநில நிர்வாகிகளுடன் பேச்சு நடத்தினர். அதற்கு இந்த விவகாரம் தொடர்பாக தில்லி மேலிடத்தின் கவனத்திற்கு எடுத்துச் சென்று போட்டியிட சொன்னால் போட்டியிடுவோம், இல்லை என்றால் வேண்டாம் என மாநில நிர்வாகிகள் கூறியுள்ளனர். மேலிடத்திடம் கேட்டு அதன் முடிவு தெரிந்ததும் விரைவில் பாரதிய ஜனதாவின் நிலைப்பாடு என்ன என்பது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் என தெரிவித்தனர்.
சாவர்கர் குறித்து அவதூறு, ராகுலுக்கு ஜாமீன். லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிரிட்டன் தலைநகர் லண்டன் சென்றிருந்தார். அங்கு நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் சாவர்கர் குறித்து அவதூறாக பேசியதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதுகுறித்து மகாராஷ்டிராவின் புனேயில் உள்ள எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் மீதான புகார்களை விசாரிக்கும் சிறப்பு கோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. கடந்த டிசம்பர் மாதம் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது பார்லிமெண்ட் கூட்டத்தொடர் நடப்பதால் நேரில் ஆஜராவதில் இருந்து விலக்களிக்க வேண்டுமென ராகுல் மனு தாக்கல் செய்தார். இதனை ஏற்ற கோர்ட் விசாரணையை ஜனவரி பத்தாம் தேதிக்கு ஒத்திவைத்தது. இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்தபோது ராகுலுக்கு ஜாமீன் வழங்கியும் விசாரணைக்கு நேரில் ஆஜராவதில் இருந்து நிரந்தர விலக்கு அளித்தும் கோர்ட் உத்தரவிட்டது. கோவையை மிரட்டிய மண் கொள்ளை, ஹைகோர்ட் போட்ட மிகப்பெரிய உத்தரவு, பரபரப்பு பின்னணி.
கோவை மண் கொள்ளை அறிக்கை பார்த்து ஆடிப்போன கோர்ட். கோவை மாவட்டத்தில் சட்டவிரோதமாக செயல்படும் செங்கல் சூளைகளை மூட உத்தரவிடக் கோரி கற்பகம் என்பவரும், தமிழகத்தில் உள்ள யானைகள் வழித்தடங்களை பாதுகாக்க கோரி விலங்கு ஆர்வலர் எஸ் முரளிதரன் என்பவரும் சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடுத்தனர். நீதிபதிகள் என் சதீஷ்குமார், டி பரத சக்கரவர்த்தி அடங்கிய சிறப்பு அமர்வு விசாரணை நடந்து வந்தது. விசாரணையின் போது கோவை மாவட்டம் ஆலந்துறை, வெள்ளிமலைப்பட்டினம் உள்ளிட்ட கிராமங்களில் சட்டவிரோதமாக குவாரிகள் நடத்தி செம்மண் எடுக்கப்படுவதாக சமூக ஆர்வலர் சிவா மற்றும் லோகநாதன் ஆகியோர் மனுக்கள் தாக்கல் செய்தனர். இந்த மனுக்களை விசாரித்த சிறப்பு அமர்வு சம்பந்தப்பட்ட பகுதிகளை மாவட்ட சட்ட பணிகள் ஆணைக்குழு தலைவர் நேரில் ஆய்வு செய்து அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டிருந்தது. அதன்படி ஆய்வு செய்த மாவட்ட சட்டப்பணிகள் ஆணையக்குழு தலைவரும் நீதிபதியான நாராயணன் ஹைகோர்ட்டில் விரிவான அறிக்கை தாக்கல் செய்தார். அதன் அடிப்படையில் தடாலடியான உத்தரவுகளை நீதிபதிகள் பிறப்பித்தனர். அதன் விவரம் வருமாறு: கனரக வாகனங்கள் உதவியுடன் பெருமளவு மண் அள்ளப்பட்டுள்ளது என்பதை அறிக்கை மூலம் அறிய முடிகிறது. அறிக்கையில் இடம்பெற்ற புகைப்படங்கள், தகவல்கள் பெரும் அதிர்ச்சி அளிக்கிறது. கோவையின் பேரூர் தாலுகா மிகவும் நன்கு வளர்ந்த மற்றும் அதிநவீன வசதிகளை கொண்டுள்ளது. சாலை முழுதும் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. வீடியோ கான்பரன்ஸ் மூலம் பலமுறை கோவை எஸ்பி ஆஜராகியுள்ளார். தோண்டி எடுக்கும் மண் எல்லாம் எங்கு, எந்த பகுதிக்கு சென்றது என்பது தொடர்பாக அவரால் சரியான பதிலை அளிக்க முடியவில்லை. இதை பார்க்கும்போது நிச்சயமாக இதுவரை எந்த விசாரணையும் நடத்தப்படவில்லை. விசாரணை செய்ததாக கூறப்படுவது வெறும் கண் துடைப்பு. இந்த சம்பவத்தில் உயர் அதிகாரிகள் வாய் திறக்காமல் மௌனம் காத்து வருகின்றனர். அதே நேரத்தில் கள அளவிலான விசாரணை அதிகாரிகள் முழுமையான அலட்சியத்தை காட்டியுள்ளனர். இந்த முழு சம்பவத்திலும் அதிகாரிகள், உயர் அதிகாரிகளின் தொடர்பு குறித்து கடும் சந்தேகம் உள்ளது. அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கும் பகுதியில் திட்டமிட்டு நடக்கும் மண் கொள்ளை குறித்து அறிய எந்த விசாரணையும் இதுவரை மேற்கொள்ளப்படவில்லை. கோர்ட் உத்தரவுக்கு பின்னரே மண் திருடியவர்கள் மீது குற்ற வழக்குகள் பதியப்பட்டுள்ளன. இவ்வளவு அலகுகள் மண் அள்ள ஏராளமான வாகனங்கள் மற்றும் புக்லைன் தேவைப்பட்டிருக்கும். அதிலிருந்து இந்த அத்தியாயத்தின் பின்னணியில் உண்மையில் யார் இருக்கிறார்கள் என்பதை கண்டுபிடிப்பது அவ்வளவு கடினமல்ல. டிரைவர்கள், பணியாளர்கள் அல்லது லாரிகளின் ஒன்று அல்லது இரண்டு உரிமையாளர்களை மட்டும் குற்றம் சாட்டுவதன் மூலம் இந்த வழக்குகளை முடிக்கக்கூடாது. இந்த தொழிலில் ஈடுபட்டுள்ள நபர்கள், அதாவது பணம் கொடுத்தவர்கள், மண் வெட்டி எடுப்பதற்கு நபர்களை ஈடுபடுத்துபவர்கள் மற்றும் சப்ளையர்கள், இந்த மண் யாருக்கு வழங்கப்பட்டது, திருடப்பட்ட சொத்தை பெற்றவர்கள் அனைவரும் விசாரணை செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும்.
இந்த வர்த்தகம் பல கோடி ரூபாய்க்கு நடப்பதாக தெரிகிறது. இது மிகப்பெரிய அளவில் உள்ளது. எனவே நிலுவையில் உள்ள அனைத்து வழக்குகளின் விசாரணையையும் சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு மாற்றுவது அவசியம். இந்த மணல் திருட்டு சம்பவம் மாவட்ட வருவாய்த்துறை, கனிம வளத்துறை மற்றும் காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியாமல் நடந்திருக்க வாய்ப்பில்லை. அதிகாரிகளின் ஆதரவோடு இந்த கூட்டுக் கொள்ளை நடந்துள்ளதால் இது தொடர்பாக உயர்நீதிமன்றமே நேரடியாக விசாரணைக் குழு அமைத்து கண்காணித்தால்தான் மேலும் உண்மைகள் வெளியே வரும். எனவே சென்னை மாநில குற்ற ஆவண காப்பக எஸ் பி ஜி நாகஜோதி, ஒருங்கிணைந்த குற்ற புலனாய்வு பிரிவு எஸ் பி ஜி சஷாங் சாய் ஆகியோர் இந்த சிறப்பு குழுவில் இடம்பெறுவர். இக்குழு அனைத்து வழக்குகளையும் தனிப்பட்ட முறையில் விசாரிப்பதை தவிர ட்ரோன் கணக்கெடுப்பு அல்லது அவர்களின் விசாரணை மூலம் கண்டுபிடிக்கப்படும் குவாரி தொடர்பான எந்த ஒரு புதிய வழக்கையும் பதிவு செய்ய அதிகாரம் அளிக்கப்படுகிறது. இந்த சிறப்பு புலனாய்வு குழு சுற்றுச்சூழல் பேரழிவுடன் தொடர்புடைய தெரிந்த தெரியாத அதிகாரிகள் மற்றும் மாஃபியாக்களின் தொடர்பு குறித்து தனித்தனி வழக்குகளை பதிவு செய்ய வேண்டும். முழு சம்பவத்திற்கும் பின்னால் உள்ள பெரிய சதி திட்டத்தை ஆராய்ந்து ஏதேனும் திட்டமிடப்பட்ட குற்றம் உள்ளதா என்பதை கண்டறிந்து இந்த நடவடிக்கைகளுக்கு பின்னால் உள்ள பெரிய மீன்களை பிடித்து அவர்களின் குற்றங்களை சட்டத்தின் முன் நிறுத்த எந்த தடையும் கிடையாது. கடந்த நான்கு ஆண்டுகளில் இப்பகுதிகளில் பணிபுரிந்த வருவாய்த்துறை, காவல்துறை அதிகாரிகளின் சொத்து விவரங்கள் குறித்து விசாரித்து லஞ்ச ஒழிப்புத்துறை அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும். மண் கொள்ளைக்கு உடந்தையாக இருந்த அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அண்ணா பல்கலையுடன் இணைந்து தானியங்கி கண்காணிப்பு நடைமுறையை உருவாக்கி மண் கொள்ளையை கண்காணிப்பது, தோண்டப்பட்ட குழிகளை நிரப்புவது உள்ளிட்ட தீர்வு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். உத்தரவை அமல்படுத்தியது உள்ளிட்ட நடவடிக்கைகள் குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும். விசாரணை பிப்ரவரி இருபத்தி ஏழுக்கு தள்ளி வைக்கப்படுகிறது என்று நீதிபதிகள் கூறினர்.